நம்முடைய இந்த சிவப்பிரகாசம் என்கின்ற சாஸ்திரத்தில் நம்ம சென்ற வகுப்புல இந்த நூல் எதற்காக கொடுக்கப்பட்டது என்பதை பார்த்தோம். அதில் 7வது பாடல், வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் இங்கு தெரிக்கலுற்றாம் என்று சொல்லப்பட்டது. அப்போ இந்த சிவப்பிரகாசத்தில் அடிப்படை பேசுபொருள் என்ன? வேதாந்த தெளிவு. உபனிஷத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கடவுள் பற்றி, உயிரை பற்றி, உலகத்தை பற்றி என்பதை தெளிவாக சொல்ல போகிறதுன்னு அர்த்தம். சரிதானே? வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் இங்கு தெரிக்கலுற்றாம் அப்படின்னார். சரி, அது எப்படி தெரிவிக்கிறார்கள், எந்த முறைமையிலே உயிர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அடுத்து வர பாடல்களில் பேசுகிறார். இப்போ இந்த 14வது பாடல், சரி 8வது பாடலில் அடிப்படையில் உயிர்களில் என்னென்ன பேதங்கள் இருக்குது, எதை வைத்து பேதப்படுத்துகிறார்கள்னா, அடிப்படையில் உயிர் மூவகையாக இருக்கிறது இல்லையா? அந்த மூவகை உயிர்களுக்கும் எந்த வகையிலெல்லாம் தீக்கைகள் செய்யப்படுகிறது என்பதை இந்த 8வது பாடலில் சொல்லியிருந்தார். அடுத்தது தீக்கை செய்வதனாலே உயிருக்கு என்ன நடக்கிறது என்பதை 9ஆம் பாடலில் சொன்னார். அதுக்கு தான் பேர் அத்வா சுத்தி என்று சொன்னார். சரி, அப்போ ரீஃபைண்டுன்னு சொல்கிறான் பாருங்க, க்ளீன் பண்ணுறது, சுத்தப்படுத்துறது, அதுதான் அத்வா சுத்தி. அத்வா என்பது மாயை இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கோ அத்தனை வழியில் விரிஞ்சிருக்குங்கிறது. அத்வானா வழி, நெறி என்று அர்த்தம். 6 விதமாக இந்த மாயை இந்த உலகத்தில் விரிஞ்சிருக்கு. மாயங்கிற சூக்கும பொருள் உலகம் 6 விதமாக தோன்றிருக்கு என்று சொல்லலாம். இதில் அடிப்படையாக 2 பிரிவு, ஒன்று சப்த பிரபஞ்சம், இன்னொன்று அர்த்த பிரபஞ்சம் என்று சொல்லுவாங்க. சப்த பிரபஞ்சம்னா சொல்மயமான உலகம், சவுண்டு மயமான உலகம். அடிப்படையில் நம்மெல்லாம் இப்போ ஒன்றோடு ஒன்று கலந்த 2 உலகத்தில் அமைந்திருக்கும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. உதாரணத்துக்கு இப்போ இட்லி, அதில் மாவில் என்னென்ன இருக்குது? அரிசி, உளுந்து 2 இருக்குது. ஆனால் ரெண்டும் தனித்தனி பொருள் தான். ஆனால் ரெண்டும் கலந்தாதான் அந்த இடத்துல நமக்கு அவுட்புட் கிடைக்குங்கிறது மாதிரி சப்த பிரபஞ்சம் என்று ஒரு வகை பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறார். அடுத்து அர்த்த பிரபஞ்சம் என்று ஒரு வகை பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிறார். ஆனால் ரெண்டுமே பிரிப்பில்லாத கலந்து நிற்கிது. இந்த சப்த பிரபஞ்சத்தை மூன்றாக பிரிக்கிறோம், மந்திரம், பதம், வண்ணம் என்று. அதே அர்த்த பிரபஞ்சத்தை தத்துவம், புவனம், கலை என்று. மொத்தம் 2 சேர்த்தா 6. அப்போ 6 அத்துவாக்கள் என்று இதெல்லாம் சொல்லுகின்றோம். அப்போ இந்த 6 அத்துவாக்களில் மந்திரம், பதம், வண்ணம் மூணும் சப்த பிரபஞ்ச விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
வண்ணம் புவனம் தத்துவம் இது மூணும் அர்த்த பிரபஞ்ச விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் நிறைவாண்டு இல்லை, நீங்கள் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அங்கே ஒரு படம் போட்டிருக்கேன். இந்த தீக்கை பண்ணுவதில் அடிப்படையில் தீக்கை மூன்று வகை சொல்லுகிறார்கள். ஒன்று மந்திராதிகாரம், அதாவது சமய தீக்கை என்று சொல்வது, அதனுடைய விரிவுகள்லாம் சென்றப்பல சொன்னேன். அடுத்து அர்ச்சனாதிகாரம். அர்ச்சனைனா சுவாமியை அர்ச்சனை செய்வதற்கு உரிய அதிகாரம். அது சனிகத்திலையும் இருக்கலாம், உடையவர் பூஜையாகவும் இருக்கலாம், சரிதானே? அதுக்கு அடுத்தது இதுக்கு விசேட தீக்கைன்னு பேர், அதுக்கு அர்ச்சனா அதிகாரம்னு பேர். அதற்கு அடுத்தது நிர்வாண தீக்கை என்று ஒன்று இருக்கு. இந்த நிர்வாண தீக்கை என்பதற்கு யோகாதிகாரம்னு பேர். யோகாதிகாரம், யோகத்தில் அதிகாரம், யோக சக்தியை பெறுவதற்கும். ரெண்டாவது நிர்வாண தீக்கை பெற்றவரை சாதகாச்சாரியன் என்று சொல்வார்கள். ஆச்சாரியராக ஆவதற்குரிய சாதகத்தில் இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கொண்டு தான் இருக்கு, சரிதானே? நிர்வாண தீக்கை செய்வதற்கு இரண்டு வகை முறைகள். பொதுவாக தீக்கைகள் இரண்டு வகையில் செய்யப்படணும்னு சொன்னேன். எப்படி? லோக தர்மினி, இது கிரியாவதி, ஞானாவதி என்று சொன்ன ஞாபகம் இருக்கா? இந்த கிரியாவதினா என்ன, ஞானாவதினா என்ன?
கிரியாவதினா அந்த வேள்வி பண்ணி கண்ணு தெரியல.
வெரி குட். கிரியாவதினா குண்ட மண்டலங்கள் எல்லாம் இட்டுக்கொண்டு வெளியிலேயே குருநாதர் செய்வது. ஞானாவதினா மனதுக்குள்ளே எல்லாவற்றையும் வைத்து செய்வது ஞானாவதி அப்படின்னு சொன்னேன், சரிதானே? இப்போ இந்த கிரியாவதியில செய்யும் பொழுது நிர்வாண தீக்கை செய்யக்கூடிய அந்த ஆத்மாவுக்கு, அந்த உயிருக்கு, இப்போ ஒருவருக்கு, ஒரு சீடருக்கு ஆச்சாரிய நிர்வாண தீக்கை செய்கிறாருனாக்க அவர் முதல்ல யாகசாலையில் எப்படி பூர்வாங்க பூசைகள் எல்லாமே செய்வாங்க. அது நிறைய விரிவான முறைகள் இருக்குது. அதில் பிரதானமான ஒரு விஷயம் என்னென்னா, பாசசூத்திரம் என்று ஒரு நூலை அவருடைய கட்டவரல்லிருந்து, கால் கட்டவரலிருந்து அவருடைய குடிமை வரைக்கும் கட்டுவாங்க. அந்த நூலில் எப்படி அந்த படத்தில் கீழே இருந்து பாதத்திலிருந்து முட்டிக்கால் வரைக்கும் நிவிருத்தி கலை அதில் எழுதியிருக்கேன். அதற்கு அடுத்தது முட்டிக்காலிலிருந்து தொப்புள் வரைக்கும் பிரதிஷ்டா கலை, தொப்புலேருந்து ஹிருதயம் வரைக்கும் வித்யா கலை, ஹிருதயத்திலேருந்து ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் சாந்தி கலை, அதிலிருந்து பிரம்மரந்திரம் வரைக்கும் சாந்தி தீத கலை. அப்போது சொல்லப்பட்டதாகிய இந்த ஐந்து கலைகள், ஐந்து கலைகளை இப்படி தான் பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த ஐந்து கலைகளுக்குள்ள நிவிர்த்தியில் எத்தனை தத்துவம் அடங்குகின்றது? இப்போ அதான் அசைன்மெண்ட் கொடுத்துருந்தேன் இல்லையா? நிவிர்த்தியில் எத்தனை தத்துவங்கள் அடங்குகின்றது, பிரதிஷ்டையில எத்தனை தத்துவங்கள் அடங்குகின்றது, வித்யால எத்தனை தத்துவங்கள் அடங்குகின்றது, மொத்தம் 36ல் இந்த ஐந்துக்குள்ளேயும் பிரித்து ஆவாகனம் பண்ணுவாங்க, சரிதானே? அடுத்தது பதத்தில், அடுத்தது வண்ணத்தில், அடுத்தது மந்திரத்தில், புவனத்தில், இப்படி மீதம் இருக்கக்கூடிய ஐந்தையும் அந்தந்த ஒன்றுக்குள்ள ஒன்றாக பிரித்து ஆவாகனம் பண்ணுவாங்க. உயிரெடுத்து அந்த அந்த உலகம் இப்படி பொருந்தி நிற்கிது. உயிர் கூட இந்த உலகம் மந்திரம், பதம், வண்ணம், புவனம், கலை, தத்துவம் என்கின்ற வகையில் பொருந்தி நிற்கிது. இப்போ அதுதான் பாசம்னு சொல்லுவோம் அந்த உலக விஷயத்தை. அதை குருநாதர் பிரிக்க போறார். அப்போ உயிரோடு பொருந்தி இருக்கக்கூடிய அந்த புவனங்கள், அதாவது தத்துவங்கள், மந்திரம், பதம், வண்ணம் சொல்லக்கூடிய மாயா காரியமான இந்த உலகத்தை உயிர்கிட்டிருந்து பிரிக்க போறார் மந்திரபூர்வமாக.
இந்த அத்வாக்கள் ஆறுமே நம்ம உடம்போட தான் இருக்கு.
உடம்பே தான், உடம்பு தான்.
உடம்பு.
அதெல்லாம் உடம்புல ஆவாகனம் பண்ணி காமிச்சிருக்கு.
இதை வந்து
உடம்பு உலகமும், உலகம் உடம்பு ரெண்டு ஒன்று தான், மாயக்காரியம்.
தீட்சை பண்ணும்போது இது நடக்குது.
ஆமா, இது நடக்குது, இப்படிதான் பண்றாங்கிறது. அதான் அத்வா சுத்தின்பர் ஆச்சாரியன்
நிர்வாண தீட்சைகள்.
நிர்வாணத்துக்கு. இப்ப சொல்ற ப்ராசஸ் நிர்வாணத்துக்கு. திக்கையில குறிப்பாக நிர்வாண தீக்கை மோட்சத்துக்கான விஷயம். தீவிரத்தர சத்தினிபாதமுடைய ஆன்மாவாக இருந்தாலும் நிர்வாண தீட்சை செய்த மாத்திரத்துல முத்திக்க போயிடும், உலகத்துல இருக்காது. அப்போ அது ஒரு நிறைவு கட்டமான தீக்கைன்னு வச்சுக்கொண்டு தான்.
எல்லா ஆன்மாக்களும் நிர்வாண தீட்சை பண்ணவங்க எல்லாருமே முக்திக்கு அடையிறது இல்லை.
ஆமா, இல்லை, அதனால தான் பக்குவம்னு ஒன்று சொல்லிக்கொண்டோம். அதில்
அதுதான் முடியும் இல்லைன்னா அப்புறம் ஆச்சாரிய தீட்சை.
அவங்க கடவுள் நிறுத்தி வச்சிருக்கிறார். ஆச்சாரியராக இருக்கணும்னா வச்சிருப்பார். எல்லாவற்றுக்கும் அதிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே வச்சிருப்பார் சாமி. நிர்வாணத்தை இப்போ உமாபதி சிவம் பெற்றான் சம்மனுக்கு தீக்கை பண்ணுகிறார். பெற்றான் சம்மன் போயாச்சுன்னா உமாபதி சிவம் இருக்கிறாரே, ஏன்னா அந்த ஆத்மாவை சாமி அதிர்த்து கொண்டு இங்கே செய்ய வேண்டிய வேலை இருக்குங்கிறதுனால அவர் வச்சிருக்கிறார். அப்போ அப்படியாக அந்த பாச சூத்திரம்னு சொல்லி இதை எழுதிருக்க பாருங்க, பாச சூத்திரம்னு எழுதிருக்க பாருங்க. சூத்திரம்னா நூல். அந்த நூலில் எடுத்து இந்த பாசங்களை எல்லாம் ஆவாகனம் செய்து இந்த உலகத்தில் அதிலே இரண்டு வகை சொல்லுவாங்க, லோகதர்மினி சிவதர்மினி என்று சொல்வார்கள். அதாவது இந்த உலகத்தில் சில காரியங்களை அவர் செய்ய வேண்டியிருக்கு, அவர் இல்லறத்தில் இருக்கக்கூடியவராக இருக்கிறார் சிவதர்மினி அப்படின்னாக்கா அவருக்காக சில ஆச்சாரங்களை விட்டு வைத்து விட்டு மற்றதெல்லாம் ஆகுதி கொடுத்து நிறைவேற்றிடுவாங்க. அவர் எந்த ஆச்சாரங்களையும் ஒழுக வேண்டியதில்லை. இல்லை அவர் துறவியாக இருக்கிறார் என்றால் அவருக்கு எந்த கடமையும் கிடையாது அவருக்கு. அப்போ எந்த ஒரு ஆச்சாரமும் அவர் ஒழுக வேண்டியதில்லை என்று சொல்லி அனைத்தையுமே அவருக்கு. அதனால் சிகாசேதத்தோடு கூடியது என்று சொல்லுவாங்க. அது சிகாசேதத்தோடு கூடியது, சிகாசேதம் இல்லாது என்று சொல்வார்கள். விளக்கம் புரியுதுங்களா? அதை முடியோட சேர்த்து கொஞ்சம் கட் பண்ணி அந்த நூலை எடுத்து நெருப்பில் ஆகுதி கொடுத்துருவாங்க. அதன் மூலமாக பாசங்கள் எரிந்ததாக பாவிக்கப்படுகிறது. அதன் மூலமாக அவர் தூய ஆன்மாவாக இருக்கிறார். அதனால் அவருடைய எல்லா பாவங்களும் எல்லா பாசங்களும் நீக்கப்பட்டது ஆச்சாரியனால. அவர் கிட்டத்தட்ட கொஞ்சம் புதுசாக இருக்கார். அப்போ என்ன பண்ணலாம், முத்தி நோக்கிய விஷயத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பக்குவத்தை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கொண்டு செல்லலாம். இதைத்தான் அந்த நிர்வாண தீக்கை பேசுகிறது. அப்போது கீழே நம்ம சுவாமி எப்படி வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்தத்தில் நீங்கள் தெரிக்கலுற்றாம்னாரு. அந்த தெரித்தலுக்கு அடிப்படை தீக்கை. தீக்கையில் என்னென்ன வகை இருக்குது? மந்திராதிகாரம், அர்ச்சனாதிகாரம், யோகாதிகாரம் என்று சொல்லக்கூடியதான் நிர்வாண தீக்கை. அதான் சொன்னார். மந்திரம் விரும்பிய மந்திராதிகாரம், அர்ச்சனாதிகாரம், மேவ யோகாதிகாரம் என சமய விசேடம் வரும். பொருவில் நிர்வாணம் மந்திரங்கள், பதங்கள், வண்ணங்கள், புவனங்கள், தத்துவங்கள், கலைகள். இரங்கடைவில் தொகை 11, 81, 51, 224, 6 6 5 பரந்த நெறி அறுவகையும் ஒருவி நினைவரிதாம் பரபதத்துள் உயர்விரவ பயிற்றும் அன்றே அப்படின்னு இந்த பாட்டை எக்ஸ்பிளைன் பண்றார். இப்போ மேலே உள்ளதெல்லாம் உங்களுக்கு சென்ற போல விளக்கிட்டேன். மந்திராதிகாரம்னா என்ன சொன்னேன்?
சமயம்
சமயதீக்கை. ஆமாம். அர்ச்சனாதிகாரம்ங்கிறது
தனிக
சேடதிக்கை. இப்போ அடுத்து யோகாதிகாரம் அப்படின்னாரு. அது இதுதான் நிர்வாணத்துக்கு பேசிட்டு இருக்கோம். இதில் சமய விசேடம் வரும் பொருவில் நிர்வாணம்னார். சரிதானே? பேரை வைக்கிறார் இப்படி பொருவில் நிர்வாணம், நிர்வாண தீக்கை. நிர்வாணம்னா என்ன அர்த்தம்? ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த உயிரோடு பொருந்திருக்கக்கூடிய பாசங்களை எல்லாம் சுத்தமாக விட்டுட்டா உயிர் நிர்வாணத்தை அடைகிறது. இந்த வார்த்தையை தான் சமணத்திலையும் பயன்படுத்துகிறாங்க, பரிநிர்வாணம் அடைவது அப்படிங்கிறாங்க. சரி, மொத்தம் என்னென்ன 6 அத்வாக்கள்? மந்திரங்கள், பதங்கள், வண்ணங்கள், புவனங்கள், தத்துவங்கள், கலைகள். இரங்கடைவில், இரங்கடைவா சொல்றார். மந்திரம் எத்தனை? 11. அதெல்லாம் இருக்கா பாட்டு பாருங்க. இரங்கடைவில் தொகை 11. சரிதானே? பதம்
81.
81 இருக்கா? இப்போ என்னென்னங்கிறத நீங்க எழுத சொன்னவங்கள எழுதிருக்கீங்களா எல்லாரும்?
மந்திரமும் கலையும் தான் எழுதியிருக்கு.
மந்திரம் மந்திரம் கலை தத்துவம் எழுதியிருக்கிறதெல்லாம் வண்ணம் பதங்கள்
சரி, முயற்சி பண்ணுங்க.
எதுவுமே வர மாட்டேங்குது.
வரும், இங்கெல்லாம் எழுதிட்டு வந்திருக்காங்களே. ரேவதி முழுசா முழுசா எழுதிட்டு வந்தார். ரேவதி எழுதி கைதுலாம் வாங்கிடுச்சு ஃபஸ்ட் வந்தோடனே. ரேவதி ஐயா எழுதியிருக்காங்க, இது எழுதியிருக்காங்க. நீங்கள் எழுதிருக்கீங்களா? விட்டீங்களா?
பதம்
முயற்சி பண்ணுங்க. கேட்பேன், எப்போனாலும் பார்த்து கேட்பேன், எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ண சொல்லுவாங்க. அப்போ 81, 81 என்ன?
பதம்
வெரி குட். 51 அதான் அப்படியே நிறைய நிறையா பொறுத்திக்க வேண்டியதுதான்.
வண்ணம்
224 போகணும்.
புவனம்
அதே பாட்டில் அப்படி இருக்கு, எல்லாம் எழுதியாச்சுங்க. அப்போ 6 6 36 தத்துவம்.
தத்துவம்.
ஐந்தில் பரந்த நெறியினர். இந்த 5 கலைக்குள்ளத்தான் எல்லாமே அடக்கும். அதான் ஐந்தில் பரந்த நெறி. அறுவகையும் ஆமா, எழுத்து ஓசைன்னு அர்த்தம். ஓசை இல்லை, வண்ணம்ங்கிறது சவுண்ட், ஓசை தான். அறுவகையும் ஒருவி, ஒருவின நீங்கின்னு அர்த்தம். நினைவரிதாம் பரமதத்துள் உயிர் விரவ பயிற்றும் அன்றே. அப்போ அந்த தீக்கையானது என்ன செய்யும்? இந்த உயிரோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த உலக சம்பந்தமான பாசங்களை எல்லாம் நீக்கி இறைவனோடு சம்பந்தப்படுத்தும் என்று சொல்லுகின்றார். சரிதானே விளங்குதா?
இல்லை அந்த பாட்டு அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. இந்த பாட்டு சும்மா கவுண்ட்டு தான் அந்த பாட்டு.